ஆர் வந்து என், ஆர் போயன். யாரு வந்தா என்ன, ஆறு போனா என்னையா? ஏன் எனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறான், அவன் இருக்கிறான் போ. அப்ப நம்ம இந்த அறிவு எப்படி இருக்கணும்? எந்த போக பொருளை கண்டும் மயங்கி விடக்கூடாது. மயங்குவதல் வேறு, பற்று கொண்டு அழுந்தி நிற்பது வேறு. அப்ப இங்க விட சொல்வது எதுனா, அந்த பொருள் மீது பற்று விடணும். அவருக்கு பணி செய்யறதுக்கு தானே இந்த உடம்பு. அந்த உடம்பு அதுக்கு பயன்படலை. நீ என்ன அழகா வச்சிருந்தா என்ன, எப்படி வச்சிருந்தா என்ன, ஒரு யூஸும் இல்லை. இதுதான் விளங்கி கொள்ள முடியாம உலகம் தடுமாறுது. எனவே பற்று என்பது இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று எதையும் சொல்லக்கூடாது. நமக்கு வேண்டியது சிவம்தான். சிவம் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னா பக்குவம். சிவத்தை தவிர மீதி எல்லா ஏதாவது ஒன்றை வச்சுட்டு ஐயோ என்னால் அது இல்லைன்னா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் பக்குவம் ஆகவில்லை என்று பொருள். எது வேணாலும் இருக்கலாம்.